நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வழியை கற்பித்தல் என்ற இந்த பாடத்தில் நாம் ஐந்தாவது அத்தியாயமாகிய படைப்பின் சர்வ வல்லமையுள்ள தகப்பன் தந்தையாகிய இறைவன் என்ற இந்த பாடத்தில் நம்ம ஐந்து காரியங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது அப்போஸ்தலரின் போதனையும் மற்றும் நம்பிக்கையும், இரண்டாவதாக சர்வ வல்லமையுள்ள தகப்பன் இறைவனாகிய தகப்பன், மூன்றாவது அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர், நான்காவதாக அவருடைய திரித்துவ நிலை, எப்படி மூன்று கூறுகளாக அவர் வெளிப்பட்டார் திரித்துவ நிலை. இறுதியாக நாம் இந்த ஐந்து காரியங்களை பார்க்க போகிறோம். இந்த பாடம் நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரியத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறது. இதில் படைப்பின் சர்வ வல்லமையுள்ள தகப்பனாகிய இறைவன் என்ற தலைப்பில் அதிலேயே பாருங்க, எல்லாரும் இந்த உலகத்தில் இறைவன், கடவுள், ஈவன் முஸ்லிம்ஸ், யூதர்கள், இன்னும் பிற மதத்தவர் கடவுளை கடவுளாக தான் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் நம்ம கிறிஸ்தவர்கள் எஸ்பெஷலி நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இறைவனை தகப்பனாக ஒரு பெரிய அந்த உறவுக்குள்ளே கொண்டு வருகிற ஒரு ஆசீர்வாதம் இது நமக்கு கிடைக்கிறது. அவர் யார்? அவர் வானத்தையும் பூமியும் படைத்தவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர், சர்வ சக்தி படைத்தவர், எல்ஷடாய் கடவுள் என்ற ஒரு பெரிய ஒரு அந்த ஒரு உறவின் கீழ் அவர் நம்முடைய தகப்பனாக, நாம் அவருடைய பிள்ளைகளாக ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து, ஒரு பாக்கியம், ஒரு ஸ்லாக்கியம் நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஈவன் ஒரு பெரிய ஒரு பிரதம மந்திரிக்கோ, ஒரு ஜனாதிபதிக்கோ, பெரிய எம்எல்ஏ என்று எம்பின்றாங்க, முதலமைச்சர்ன்றாங்க, இப்படியே கார் 10 கார் முன்னாடி போவோம், 10 கார் பின்னாடி போவோன்ட்டு போகிற அந்த மாதிரி செல்வாக்கு படைத்தவர்களுக்கு ஒரு கவர்னர், ஒரு கலெக்டர் என்று இப்படியாக இந்த உலகத்தில் அந்தஸ்து பெற்றவர்களுக்கு இந்த ஒரு பாக்கியம் கிடையாது. சாதாரண மனிதர்களாக நமக்கு நம்முடைய பரலோக தகப்பன் அவரை அப்பா என்று அழைக்கத்தக்கதான ஒரு புத்திர சுகாரத்தின் ஆவியை உரிமையை தந்திருக்கிறார். அதனால் நம்ம சர்வ வல்லமையுள்ள படைப்பின் சர்வ வல்லமையுள்ள தகப்பன் என்ற இந்த பாடத்தில் நாம் காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக அப்போஸ்தலரின் போதனைகளும் மற்றும் அவருடைய நம்பிக்கைகளும் என்ற தலைப்பின் கீழ் நாம் பார்ப்போம். அப்போஸ்தலர் இயேசு கிறிஸ்து அவர் பரமேறி போன பிறகு அவர் அவருடைய சீஷர்களை அப்போஸ்தலர்கள் என்று பெயரிட்டு அவர்களுக்கு கட்டளைகளை கொடுத்தார். மிகப்பெரிய கட்டளை என்னவென்றால், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதியை சீஷராக்கி நான் கற்பித்த யாவையும் அவர்களுக்கு கற்பித்து அவர் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் நாமத்தால் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று ஒரு பெரிய கற்பனையை அவர்களுக்கு கொடுத்தார். கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு அவர் பரமேறி போகும்போது நீங்கள் எருசலேமிலே தங்கி பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும் அளவும் அவருடைய வாக்குத்தத்தத்துக்காக காத்திருங்கள் என்று சொன்னார். இதில் 12 பேர் அப்போஸ்தலர்கள், அவருடைய சீஷர்கள். அதில் ஒருத்தன் காட்டி கொடுத்த யூதாஸ் காரியத்தை இல்லை, அவன் ஏற்கனவே இந்த காரியத்திலிருந்து விடுபட்டு அவன் நாடு கொண்டு இறந்து போய்விட்டான். மீதி 1 11 12 1 குறைஞ்சி மத்தியா என்ற ஒரு சீட்டு குழுக்கள் மூலமாக ஒருத்தருக்கு இந்த சீஷராக வாய்ப்பு கிடைச்சிது. அதன் பிறகு அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? அப்போஸ்தலனாகிய பவுல். இன்னுமாக இவர்கள் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்டு இவர்களுடைய ஒரு போதனைகள் மற்றும் நம்பிக்கைகள் அப்போஸ்தலிக் கிரீட் என்று அழைக்கப்பட்டு இது அப்போஸ்தலர்களாக வேதத்தில் அப்போஸ்தலர் அந்த புஸ்தகத்திலும் இன்னுமாக பேதுரு, இதுமாக அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய நிருபங்களிலும் இருக்கிறது. அவர்கள் அப்போஸ்தலர் என்ற பிரமாணத்தை அவர்கள் உருவாக்கி அப்போஸ்தலர் கிரீட் என்ற பிரமாணத்தை அவங்க உருவாக்கி கொடுக்கவில்லை. அதன் பிறகு 3ஆம் 4ஆம் நூற்றாண்டுகளில் சர்ச் ஃபாதர்ஸ், சபையின் தந்தைகள் என்று அழைக்கப்படுபவர்கள், அதெல்லாம் தொகுத்து அப்போஸ்தலர்கள் கிரீட் என்ற ஒரு அப்போஸ்தலர் பிரமாணத்தை அவர்கள் கற்பித்தார்கள். அந்த அப்போஸ்தலர் பிரமாணத்தை என்ன சொல்லப்பட்டிருக்குது? வானத்தையும் பூமியையும் படைத்து சர்வ வல்லமுள்ள தகப்பனாகிய இறைவனை விசுவாசிக்கிறேன், அவருடைய ஒரே பேரான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறேன். அவர் கன்னிமரியாளிடத்தில் உற்பவித்து பிறந்தார், பரிசுத்தாவினால் உற்பவித்து பிறந்தார், பொந்தி பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறைந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு 3ஆம் நாளில் உயிரோடு எழுந்தார். இன்னும் பரிசுத்த ஆவியை விசுவாசிக்கிறேன். பொதுவாக பரிசுத்த சபையும் பரிசுத்தவான்கள் ஐக்கியத்தையும் உயிர்த்தெழுதலையும் நித்திய ஜீவன் உண்டென்று நான் விசுவாசிக்கிறேன் என்று அப்போஸ்தலர்கள் அந்த கிரீடில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அந்த அப்போஸ்தலர் போதனைகள், நம்பிக்கைகள் இந்த கிறிஸ்தவ வாழ்வுக்கு மிக முக்கியமான ஒரு காரியமாகும். முதலாவது நாம் அப்போஸ்தலரின் போதனைகளும் நம்பிக்கைகளும். அதில் மிக முக்கியமான ஒரு போதனை ரோமர் ரோமர் 8:17 அவரை அப்பா பிதா என்று அழைக்கத்தக்கதான ஒரு புத்திர சுகாரத்தின் ஆவியை உரிமை நமக்கு தந்திருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு அந்த ஒரு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிடைத்த ஒரு அந்த ஒரு ஆசீர்வாதம். அப்போஸ்தலனாகிய பவுல் அதை உறுதிப்படுத்தி அவரை அப்பா பிதா என்று அழைக்கத்தக்கதான ஒரு புத்திர சுகாரத்தின் ஆவியை உரிமை தந்திருக்கிறார் என்று அவர் சொல்கிறார். இது அப்போஸ்தலர் பிரமாணத்தில் மிக முக்கியமான ஒரு காரியமாகும். ஏனென்றால் ஏன் அப்போஸ்தலர் பிரமாணங்களை அவர் உருவாக்கினாங்கன்னா, அப்போது நிறைய கள்ள உபதேசங்கள் இருந்தது. ஈவன் பிதாவாகிய தேவனை பற்றி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மானிட அவதாரம், அவர் ஒரு சிலர் சொன்னாங்க அவர் வெறும் ஒரு மனிதர் மட்டும்தான், ஒரு சிலர் சொன்னாங்க அவர் வெறும் கடவுள் மட்டும்தான். இல்லை, அவர் 100க்கு 100% கடவுள், 100க்கு 100% மானிடர், மனித தன்மையில் இருந்தார். இன்னுமாக அவர் கன்னிமரியிடத்தில் பரிசுத்தவனை உட்பவித்து பிறந்தார். இன்னும் பொந்தி பிலாத்தின் காலத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு நம்முடைய பாவங்களுக்காக அந்த தண்டனையை ஏற்று நமக்கு மீட்பை உண்டு பண்ணினார். அவர் உயிர் தெழுந்து மூன்றாவது நாளில் உயிர் தெழுந்தார். அதன் பிறகு 40 நாட்கள் அவர் சீஷருக்கு தரிசனம் தந்து பரமேறி பிதாவுடைய வலது பாகத்தில் இருக்கிறார். அங்கிருந்து அவர் நம் பரிசுத்தாவியினார் நமக்கு அனுப்பினார். மீண்டுமாக வரப்போகிறார். மரித்தோரையும் உயிரோடு நியாயந்தீர்ப்பதற்கு மீண்டுமாக வரப்போகிறார். அவரை நம்புகிற பேருக்கு நித்திய ஜீவனை அவர் வாக்களித்திருக்கிறார். இந்த அப்போஸ்தலர் பிரமாணம் மாறாத ஒரு பிரமாணமாக, அதன் பிறகு யாராலையும் மாற்ற முடியாத ஒரு பிரமாணமாக இருந்தது. இதில் கள்ள உபதேசங்கள் அடிபட்டு போயிட்டு, யார் மேற்கொண்டு கள்ள உபதேசங்களுக்காக இதை இந்த விசுவாச பிரமாணத்தை அவங்க சொல்ல மாட்டாங்க. அப்போ அவங்க அடிபட்டு போயிட்டு இந்த விசுவாச பிரமாணம் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆண்டோடைய கிருபையினால் இது நமக்கு கிடைச்சது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக, சர்வ வல்லமையுள்ள தகப்பனாகிய இறைவனை விசுவாசிக்கிறேன். நம்முடைய இறைவன், நம்ம வணங்குற இறைவன் யாருன்னா, நமக்கு அவர் கடவுள் மட்டுமல்ல, தகப்பனாகிய பிதாவாகிய தந்தையாகிய இறைவனாக இருக்கிறார். இப்படி நம்ம சொல்றதுல அந்த ஒரு உரிமை எப்படி நமக்கு கிடைச்சதுன்னா, அதுக்கு உரிமைக்கு நம்ம பாத்திரவான்கள் அல்ல. நம்ம பாவிகளும் நீசருமாக குற்றவாளிகளும் ஒரு குப்பையிலும் குப்பையாக நம்ம இருந்தோம். ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, பிதாவாகிய தேவனுடைய திருக்குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சது. அப்பா பிதா நடக்கத்தக்கதான அந்த ஒரு பாக்கியம். இந்த அவரை அப்பா என்று அழைக்கிற அந்த ஒரு காரியத்தில் அவருக்கு மூன்று பெயர்கள். முதலாவது யாவே, இருக்கிறவராகவே இருக்கிறேன். அப்படின்னா இருக்கிறவராக இருக்கிறேன், தொடக்கமும் முடிவும் இல்லாதவர், காலங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லாவற்றிற்கும் மேலானவர், சர்வ சக்தி படைத்தவர், எல்லாம் அவருக்கு கீழ், சர்வ ஆளுகை படைத்தவர். இந்த ஒரு இருக்கிறவராக இருக்கிறேன் என்று சொல்வது அவர் நம்மளோடு எப்பொழுதும் இருக்கிறார். அது நம்ம பயந்து கொள்ள தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. சில சமயம் நமக்கு ஒரு மனசில் ஒரு பயம், ஒரு சோர்வு வரும். கடவுள் நம்மளோடு தான் இருக்கிறாரா? இருக்கிறார், எப்பொழுதும் இருக்கிறார். அவர் எப்பொழுதும் இருக்கிறார், எப்பொழுதும் நம்மளோடு இருக்கிறார். யாவே. அடுத்ததாக அவருடைய பெயர் அடுத்ததாக அவர் அதோனை என்கின்ற அந்த எபிரேய பாஷையில் நாம் அழைக்கிறோம். அதோனை என்றால் தேவன் எங்களுடைய எஜமானர், அவர் எங்களுடைய சிருஷ்டிகர், நாங்கள் அவருக்கு கீழ்ப்பட்டவர்கள், நாங்கள் அவருக்கு கீழ்ப்படிதலோடு இருக்கணும், அவருக்கு அன்பு செலுத்த வேண்டும். அவர் என்னுடைய எஜமானர். தகப்பன் என்று சொல்லும் பொழுது அதனுடைய உரிமை, அவருடைய எஜமான் என்று சொல்லும் பொழுது அவர் நம்மை படைத்தவர், நம்மை ஆளுகை செய்கிறவர், நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் அவர்தான் பொறுப்பாக இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகள், நாம் அவருடைய எஜமானன், அவர் எஜமானன் என்று அழைக்கும் பொழுது நாம் அவருக்கு அடிமைகள் என்று நம்முடைய உள்ளத்தில் நாம் உண்மையாலுமே அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லும்போது அது கிடைத்த நம்ம ஒரு பாக்கியம்தான். உண்மையாலுமே நம்ம அதுக்கு தகுதியானவர்கள் கிடையாது. அதோனில என்னவென்றால் தேவன் நம்முடைய எஜமானர், நாம் அவருக்கு கீழ்ப்பட்டவர்கள். அவர் எஜமானர் என்று சொல்லும்போது நாம் அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். ஒவ்வொரு காரியத்திலும், சின்ன காலத்தில் பெரிய காலத்தில் அவங்க நம்ம கீழ்ப்படிதல் நடக்கணும். தகப்பன் என்று அவர் நம்மிடத்தில் அன்பு காட்டும்போது நமக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அவர் சொல்கிற வார்த்தைக்கு கீழ்ப்படிதல் நடக்கணும், வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிதல் நடக்கணும், அவருக்கு அன்பு செலுத்த வேண்டும். அவர் எப்படி நம்மிடத்தில் அன்பு செலுத்தினார்? யோவான் 3:14, தேவன் தம்மை ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இது வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்படியே அவர் நம்முடைய எஜமானாக இருக்கும்போது நாம் அவருடைய சிருஷ்டிகளாக, அவருடைய அடிமைகளாக, அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக, நன்றி உள்ள பிள்ளைகளாக, எஜமானரை அவரை நம்மை படைத்த எஜமானரை அவரை நேசிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக எல்ஷடாய், சர்வ வல்லமை உள்ள கடவுளாகிய இறைவன் எல்ஷடாய். எல்ஷடாய் என்று நம்ம சொல்லும் பொழுது எல்லாம் வல்லவர், அவரால் முடியாது எதுவுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில் சில ஒரு சிக்கல்கள் பாருங்க. அந்த எகிப்து இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விடுவிக்கப்பட்டபோது செங்கடலுக்கு வந்துட்டாங்க.
செங்கடல் எப்படி முன்னாடி செங்கடல் இருக்கு, பின்னாடி எகிப்து இராணுவம். சூழ்நிலை ரொம்ப மோசம், 100% மோசமாக இருக்குது. ஆனால் மோசேக்கு ஆண்டவர் சொல்றார், நீ கோலை நீட்டு அப்படின்னாரு. செங்கடல் ரெண்டாக பிரிந்தது. ஆனால் சர்வ வாழ் எந்த சூழ்நிலையும் மாற்றுவதற்கு அவரால் முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அப்படியே நம்ம அவரை விசுவாசிக்க வேண்டும். எல்ஷடாய் தெய்வமாக நம்ம விசுவாசிக்க வேண்டும். அப்படி நம்ம விசுவாசிக்கும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம், அதிசயங்களை நடப்பித்துக் கொள்வோம். அந்த விசுவாசம் நம்முடைய உள்ளத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதன் மூலமாக நாமளும் பிறருக்கு அவர் எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ள கடவுளாகிய இறைவன் என்று நாம் பிறருக்கு நாம் போதிக்க முடியும். நம்முடைய விசுவாசத்தை அவர்கள் கண்டு அவர்களும் அந்த விசுவாசத்தில் வளர்வதற்கு ஏதுவாக இருக்கும். பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறேன். மூன்றாவதாக, அவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர். இந்த ஒரு பதம் நம்முடைய தேவனாகிய பிதாவாகிய தேவனுக்கு மட்டும்தான் பொருந்தும். வேற எந்த ஒரு தத்துவத்திலும் வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுளை நான் விசுவாசிக்கிறேன், இல்லை வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் என்று கிடையாது. இந்து மதத்திலேயோ இன்னும் பிற மதங்கள்லையோ கடவுளுக்கு இந்த ஒரு அடைமொழி கிடையாது. ஏனென்றால் அங்கு வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் இல்லை. ஆனால் இந்த கிறிஸ்தவத்தில் வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் என்று சொல்லும் பொழுது அவர் வானத்தையும் பூமியும் அந்த சராசரங்களையும் படைத்த கடவுள், நம்மை உண்டாக்கினவர், பூமி, பூமியில் உள்ள மனிதர்கள், மிருகங்கள், மரம், செடி, கொடிகள், சமுத்திரம், கடல், கடல்வாழ் உயிரினங்கள், மீன், எத்தனை பெரிய மீன்லாம் வருது. திமிங்கலம்லாம் பார்த்தீங்கன்னா அது இப்போ எல்லாம் யூடியூப்பில் பார்க்கும்போது ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கு. எப்படி ஒரு கப்பல் அளவுக்கு இருக்கு. கடவுள் அதில் அந்த அப்பேற்பட்ட சமுத்திரத்தில் படைச்சி வச்சிருக்கார். இன்னும் நிலத்தில் பார்த்தீங்கன்னா யானை, இந்த மாதிரி பல்வேறு மிருகங்கள் எவ்வளவு பிரம்மாண்டமாக இவைகளெல்லாம் படைத்த தேவன் நம்முடைய பிதாவாகிய தேவனாக இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு. வானத்தையும் பூமியும் அந்த சராசரியை சிருஷ்டிக்கிறார். மனிதனை மண்ணினால் உருவாக்கி அவன் ஜீவ சுவாசத்தை கொடுக்கிறார். மனிதனை மண்ணினால் உருவாக்கி அவன் ஜீவ சுவாசத்தை கொடுத்தார் என்று சொல்லும்போது நம்ம அந்த விசுவாசத்தை அறிக்கை என்ன சொல்கிறோம்? அவரால் கூடாது. நம்முடைய சரீரத்துக்கு சுத்தமும் பலவீனம் சூழ்நிலை வரும்போது நம்ம இப்படி நினைக்கணும். மண்ணினால் படைச்சி அந்த உள்ள உறுப்புகளை எல்லாம் உண்டாக்கினவர் அவர் தான். காது, கை, மூக்கு, கண்ணு, காது, இருதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், இரைப்பை, குடல் பகுதி, இரத்த நாளங்கள் அனைத்தையும் சிருஷ்டித்தவர் அவர் தான். அப்படி இப்போ நம்முடைய சரீரத்தில் ஒரு பலவீனம் வரும்போது, அப்பா மனிதனை மண்ணினால் உருவாக்கி அவன் ஜீவ சுவாசத்தை கொடுத்து அத்தனை உள்ளுறுப்புகளையும் உண்டாக்கின கடவுள், நீங்க சொன்னா போதும் அது சரியாயிடும், நீங்க தொட்டா போதும் அது சரியாயிடும் என்று அப்பேற்பட்ட ஒரு விசுவாசம் நமக்கு இருந்ததுன்னா நிச்சயமாகவே அப்படியா நம்ம சரீர சுகத்தையும் பெற்றுக்கொள்வோம். வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமையுள்ள கடவுள் என்பதை நம்ம அந்த விசுவாசத்தில் நம்ம இந்த நெட் ஃபவுண்டேஷன் கோர்ஸ் நம்ம எப்படின்னா வெறும் தலையறிவு மட்டும் கிடையாது. தலை நம்ம காதால் கேட்கணும், அந்த இருதயத்தில் வந்து அந்த வேத வசனங்களை நம்ம தியானிக்கணும், அதை அபியாசப்படுத்தணும், செயல்முறைகள் நம்ம வாழ்க்கையில் அதை ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அதை காட்டுறோம். அப்புறம் கைகளில் நம்ம அதை நடைமுறைப்படுத்தணும். அப்போ நம்முடைய இந்த சர்வ வானத்தையும் பூமியை படைத்தவர் என்று சொல்லும்போது அவர் நிச்சயமாக வானத்தையும் பூமியை படைத்து ஆட்சி செய்கிற கடவுள் நம்முடைய சரீரத்தில் சுகத்தை அவர் கண்டிப்பாக கொடுக்க முடியும். நாம் பிறருக்காக ஜெபிக்கும் போது அவங்களுக்கும் சரீர சுகம் கிடைக்கும். அந்த விசுவாசம் வேணும். ஜெபிப்போம், ஆண்டவர் சரீர சுகத்தை கொடுப்பாங்க, ஜெபித்து வாங்க, கண்டிப்பாக அவங்க சரீர சுகம் கிடைக்குதா இல்லையான்னு பாருங்க. இது அற்புதம் அதிசயம் கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் இவை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக மட்டுமே நம்ம ஜெபிக்க முடியும். ஏன்னா நமக்கு அந்த அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அவரை அப்பா என்று அழைக்கிறார் வார்த்தை. அவருடைய நாமத்தில் எதெல்லாம் கேட்டுக்கொள்ளுமோ நிச்சயமாக பரலோக தகப்பன் அதை நமக்கு தருவார். அதை நிச்சயமாக நமக்காக செய்ய முடியும். அடுத்ததாக அவர் திரியேக தேவன், திருத்துவ தேவனின் திருத்துவ நிலை. நான்காவதாக தேவனின் திருத்துவ நிலை என்று சொல்வது அவர் பிதாவாகிய தேவனாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக, பரிசுத்த தூய ஆவியானவராக அவர் வெளிப்படுத்துகிறார். ஒரே தேவன் தான், மூன்று கடவுள் கிடையாது. ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாக வெளிப்படுத்துகிறார். One God but three personalities. கை ஒரு கை இருக்கு, அந்த கையில் பார்த்தீங்கன்னா 5 விரல். இது 5 கை நம்ம சொல்லுவோமா? ஒரு கையில் 5 விரல். ஒரே தேவன் மூன்று திருத்துவமாக பிதாவாகிய தேவன், அவருடைய திருக்குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த தூய ஆவியானவராக வெளிப்படுத்துகிறார். எதற்கென்றால் அவருடைய சர்வ ஆளுகையின் கீழாக அவருடைய முடிவில்லாத காலத்துக்கு குமாரனாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக ஒப்புக் கொடுத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நமக்கான அந்த மீட்பை, பாவ மன்னிப்பு, ரட்சிப்பை உண்டு பண்ணினார். அவர் நம்புகிற பிள்ளைகளுக்கு பாவ மன்னிப்பு, பாவ பரிகாரம், பாவ விமோச்சனம், ஒரு மன தூய்மையான வாழ்க்கை வாழ்வதற்கான அருள் ஆசீர்வாதங்கள், முடிந்த நித்திய ஜீவனை அவர் நமக்கு கொடுக்கிறார். இந்த உலக வாழ்க்கை நம்ம வாழும்போது பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அவர் பரிசுத்த தூய ஆவியானுடைய அபிஷேகம், பலன், வல்லமையினால் நம்மை நிரப்புகிறார். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நாம் பிறருக்காக ஜெபிக்கிறோம், பிறர் சுகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆவியின் கனிகள் 9 அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, சாந்தம், தயவு, நற்குணம், விசுவாசம், இச்சடக்கம் இவைகளை கொண்டிருக்கிறோம். ஆவியின் வரங்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மில் கிரியை செய்கிறார். நம் பிறருக்காக ஜெபிக்கும் போது அற்புத அதிசயங்கள் நடக்குது. இன்னுமாக ஞானத்தின் ஆவியானவர், அன்பின் ஆவியானவர் மூலமாக நம்ம அன்பு செலுத்துகிறோம். இப்படி 3 கூறுகளாக அவர் வெளிப்பட்டிருக்கிறார். இதில் கள்ள உபதேசம் நிறைய இருக்குது, அது நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசு கிறிஸ்து மட்டும்தான், அவரே பிதாவாகிய தேவன், அவரே இயேசு கிறிஸ்து, அவரே பரிசுத்த ஆவியானவர். அது மிகப்பெரிய ஒரு கொடிய கள்ள உபதேசமாகும். இன்னொரு கோஷ்டி என்ன சொல்கிறாங்கன்னா, பிதாவாகிய தேவன் மட்டும்தான், இயேசு கிறிஸ்து அவர் கடவுள் கிடையாது, வெறும் மனிதன் மட்டும்தான் அப்படின்றாங்க. அவங்க பரிசுத்த ஆவியானவரையும் அவங்க மறுதலிக்கிறாங்க. அப்படி இல்லை, பிதாவாகிய தேவன் அவர் கடவுள், அவருடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் கடவுள் தான், பரிசுத்த தூய ஆவியானவரும் கடவுள் தான். 3 பேரும் பிதாவாகிய தேவனுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் சாட்சியாக இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எங்க சாட்சியாக இருக்கிறாங்க? அவருக்கு ஞானஸ்தானம் இருக்கிற கரையேறும்போது பிதாவாகிய தேவன் இவருடைய வானத்திலிருந்து பரிசுத்தாவியானவர் அவர் மேலே இறங்குறாரு. இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. பிதாவாகிய தேவனுடைய குரல் அசரீரியாக போய் இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரை பிரியமாக இருக்கிறேன் என்று விளம்புகிறது. திருத்துவம் வெளிப்படுத்துகிறார். இதை விட்டுட்டு மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, இல்லை இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அப்படின்னு சொல்ல ஒன்லி ஜீசஸ், இல்லை பிதாவாகிய தேவன் மட்டும்தான், அவங்க யெகோவா சாட்சி. இன்னும் ஒரு சில பரிசுத்தாவியை மட்டும் பிடிச்சிக்கிட்டு இது திருத்துவத்தில் 2 நம்ம பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் விசுவாசம். இது ஏகத்தை நம்ம விசுவாசித்து நம்முடைய வாழ்க்கை, நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வது நிச்சயமாக வந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சத்தியத்தில் இருக்கிற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையாக இருக்கும். ஒரு சிலர் இயேசு கிறிஸ்துவ என்ன பண்ணாங்க, ஒரு நல்ல ஒரு மனிதன், ஒரு மகான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு கடவுளை திருக்குமார் என்று சொல்லும்போது அவரும் கடவுள் தான். என்ன, பிதாவாகிய தேவன் தந்தையாகிய கடவுள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகனாகிய கடவுள். உங்களுக்கு ஒரு செய்தி மூலமாக நான் விளக்குகிறேன், நீங்கள் கவனமாக கேளுங்க. நான் இருக்கிறேன், நான் வந்து ஒரு மனிதன், என்னுடைய மகனும் ஒரு மனிதன் தான், அது மனிதன். ஆனால் என்ன எனக்கு அவனுக்கு வித்தியாசம், நான் தகப்பனாகிய மனிதன், அவன் மகனாகிய மனிதன், ஆனால் மனிதன் தான். அப்போ இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவன் கடவுள் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கடவுள் தான், மகனாகிய கடவுள் அவர் தந்தையாகிய கடவுள். அவர் மூலமாக அவர் பரமேறின பிறகு அவர் மூலமாக பரிசுத்த தூய ஆவியை நமக்கு அருளப்படுகிறார். பரிசுத்த தூய ஆவியானவரும் கடவுளுடைய அந்த திருத்துவ நிலையில ஒரு நபராக இருந்து இப்பொழுது நம்மளுடைய உள்ளத்தில் அவர் வாசம் பண்ணுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் நம்ம இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிற என் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறார் என்று அர்த்தம். இந்த திருத்துவ நிலையை நம்ம சரியாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இதற்கு எப்படி புரிந்து கொள்ளலாம்னா, நம்முடைய தலையறிவுள்ள நம்முடைய இதயத்தில் வேத வசனங்களை நம்ம தியானித்து, ஆண்டவரே இந்த திருத்துவத்தை குறித்து சரியான ஒரு புரிதலை எனக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. நம்ம உண்மையாலுமே அதுக்காக வாஞ்சை கொண்டு ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாள் இல்லை, ஒரு மாதம் இல்லை, 2 நாள், 2 மாதம் இல்லை, 3 மாதம் இல்லை, முழுவதுமாக நம்ம விளக்கப்படும் வரைக்கும் நம்ம காத்திருந்தோம்னா நிச்சயமாக நம்ம பெற்றுக்கொள்வோம். என்றால் தாகமுள்ளவர்கள் தண்ணீரை வறண்ட நிலத்தில் ஆறுகளை உண்டு பண்ணுகிற தெய்வம். வாஞ்சை உள்ளவர்களுக்கு அவர் வாஞ்சை விருப்பம், விருப்பம் என்று அது ஒரு மேலோட்டமாக வாஞ்சை உள்ளான ஒரு விருப்பம் நம்ம கொண்டிருந்தோம் என்றால் இந்த திருத்துவத்தை முழுவதுமாக நம்ம உலகத்திலே புரிந்து கொள்ளலாம். அதற்கான கிருபையை தேவன் அவருடைய பரிசுத்த ஆவியான மூலமாக நமக்கு நிச்சயமாக தருவார். எத்தனை பேர் புரிந்து கொண்டிருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ளாதது எதுக்குன்னா, அதை காத்திருந்து இதை குறித்துட்டான தெளிவு எனக்கு கொடுங்கப்பா நம்ம கேட்கும்போது நிச்சயமாக நமக்கு கொடுப்பார். கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டறிவு, தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற வார்த்தை சும்மா கிடையாது. நம்ம கேட்டோம்னா நிச்சயமாக அந்த திருத்துவத்தை குறித்துட்டான. ஆனால் யார்த்தையும் மனுஷன்கிட்ட போய் கேட்கறது, ஏன்னா வேதத்தில் எந்த மனுஷனும் பொய்யன், தேவனை நீதிபதி. மனுஷனுக்கு என்ன அவங்களுடைய கொள்கை டாக்டர்னு கூட சொல்லித் தரலாம். தேவன்கிட்டயே கேட்போம், காத்திருந்த வேத வசனம் மூலமாக நம்மளோட பேசுவார். அப்போ மற்ற பொய்யான சத்தியங்களை நம்ம விலகிருக்க முடியும். நிச்சயமாக மெய் சத்தியத்தை நிலைத்திருக்க தேவனுக்கு கிருபை செய்வார். இது திருத்துவங்கள். முடிவாக நாம் இந்த சர்வ வல்லமையுள்ள படைப்பின் தந்தையாக இறைவன் என்கிற 5வது அத்தியாயத்தில் நாம் கற்றுக்கொண்ட காரியங்கள் அப்போஸ்தலனுடைய போதனையிலும் நம்பிக்கையிலும் மற்றும் சர்வ வல்லமையுள்ள தகப்பனாகிய இறைவனை விசுவாசிக்கிறேன். அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர். அவருடைய திரியேக திருத்துவ நிலை. முடிவாக இந்த 4 காரியங்களில் முடிவாக நம்ம கற்றுக்கொண்டது முடிவாக என்னவென்றால், தேவன் நம்முடைய தகப்பன், அவருடைய ஒரே பேறான இயேசு கிறிஸ்து நமக்காக ஒப்புக் கொடுத்தார். அவர் மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பு, பாவ பரிகாரம், பாவ விமோச்சனம், ரட்சிப்பு கிடைச்சது. பரிசுத்த வாழ்க்கை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நம்மளால் உண்டானதில்லை, இது கடவுளுடைய ஈவு. முடிவில் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறோம். இந்த உலக வாழ்க்கை நம்ம வாழ்வதற்கும் அவருடைய பரிசுத்த தூய ஆவியானுடைய அபிஷேகம் வல்லமை நம்ம பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நித்திய ஜீவனுக்குரிய பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவன் நம்முடைய பரலோக தகப்பன் என்ற அந்த உரிமையை நம்ம பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகள் ஒரு அந்தஸ்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், ஒரு சிலாக்கியத்தை. சர்வ வல்லமையுள்ள தகப்பன் என்று சொல்லும்போது யாவே, இன்னுமாக ஓகேவா? யாவே தேவன் இருக்கிறவராக இருக்கிறார், இருக்கிறவராக இருக்கிறேன். அதோனை தேவன் நம்முடைய எஜமானர், சர்வ வல்லமையுள்ள எல்ஷடாய் கடவுள். அவர் சர்வ வல்லமையுள்ள தகப்பனாக இருக்கிறார். அதன் பிறகு வானத்தையும் பூமியும் படைத்தவர், அந்த சராசரம் உருவாக்கினவர். மனிதனாய் நமக்கு தான் இந்த இத்தனையும் சிருஷ்டித்து வச்சிருக்கார். நம்மளுடைய பிள்ளைகள் உலக தோற்றத்துக்கு நம்மை தெரிந்து கொண்டார். அப்படி திருத்துவ நிலை மூன்று கூறுகளாக, மூன்று ஆழ்த்தத்துவமாக வெளிப்பட்டிருக்கிறார். காரியம் நம்ம கற்றுக்கொண்டோம். இதில் நாம் உறுதியாக இருக்கணும். எந்த ஒரு கள்ள உபதேசமும் நம்ம அண்ட முடியாது. இந்த சத்தியத்தில் நாம் உறுதியாக இருந்து பிறகு இந்த சத்தியத்தை நம்ம அறிவிக்கும் போது நிச்சயமாகவே நம்முடைய சபை ஜனங்கள் இதன் மூலமாக அவங்க ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஏனென்றால் வேதவசனம் சொல்கிறது, சத்தியத்தை விட சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. சத்தியத்தில் நிலைத்திருக்க வேண்டும். கள்ள உபதேசத்தை நம்ம காரணம் இடமும் போடக்கூடாது. இந்த அப்போஸ்தலர் போதனை மூலமாக நாம் கற்றுக்கொண்ட காரியங்கள் இவை. அப்போஸ்தலர் கிரீட் எதுக்காக உருவாக்கப்பட்டது என்றால், கள்ள உபதேசங்களுக்கு ஜனங்கள் விலகி இந்த அப்போஸ்தல போதனை மூலமாக மெய் சத்தியத்தை அவங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இது உருவாக்கப்பட்டது. இந்த வேத சத்தியத்தை கேட்ட நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. தேவ நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா.